இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் கடந்த சில மாதங்களாக நிறைய புத்தம் புது தொடர்கள் களமிறக்கிட்டு வராங்க. அப்படி கடந்த ஜூன் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான serial தான் மருமகள். இதில் கேப்ரில்லா மற்றும் ராகுல் ரவி முதல் முதலாக ஜோடி சேர்ந்து நடிச்சிட்டு வராங்க. திங்கள்ல இருந்து சனிக்கிழமை வரைக்கும் இரவு எட்டு மணிக்கு இந்த தொடர் ஒளிபரப்பாகிட்டு வருது. டிஆர்பியில் டாப்ல கலக்கிட்டு இருக்க இந்த தொடர் இது வரைக்கும் நூத்தி பத்து எபிசோடுகள் வரைக்கும் ஒளிபரப்பாகியிருக்கு. நாளுக்கு நாள் டிஆர்பியில் உயர்ந்துகிட்டே இருக்கிற இந்த தொடரோட குழுவினர் படப்பிடிப்பு தளத்துல தற்பொழுது கேக் வெட்டி கொண்டாட்டத்துல இறங்கியிருக்காங்க. அதாவது கேப்ரில்லா மற்றும் ராகுல் ரவியோட பிறந்த நாளுக்காக படப்பிடிப்பு தளத்துல கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.